யாழ்ப்பாணம் அராலி வட்டுக்கோட்டையை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்னம் நகுலேஸ்வரி அவர்கள் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்ற ஆர் கே ரத்னம் அவர்களின் அருமை துணைவியாரும், காலம் சென்ற நகுலாம்பிகை, வனதாம்பிகை, நவசுதன், ஜெகதாம்பிகை, வலாம்பிகை, தனதாம்பிகை ஆகியோரது பாசமிகு தாயாரும், ஸ்ரீவரதராஜா, லோகநாதன், கௌசல்யா, சிவனேசன், தர்மசங்கரன், ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஜெய்சாந்த், லோகிசாந்த், கபிலாஸ், ராகவி, சுபாங்கி, சாரங்கி, சயீத், வைசகி, கேசிகன், கஜாளன், சாயினன் ஆகியோரது அருமை அம்மம்மாவும், சாருஜன், ஷாயன் ஆகியோரது அருமை அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.